தோழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த கவின் என்றவர் ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் அவர் கொலை செய்யப்பட்டார்? கவின் ஒரு ஐடி ஊழியர். மாதம் 1.5 லட்ச ரூபாய் சம்பளம், சொந்த வீடு இருக்கு. இவ்வளவு இருந்தும் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒரு காரணத்தினால் அவர் காதலிச்ச காதலியின் தம்பி சுஜித் அவர்கள் இவர் வந்து ஆணவ கொலை செய்திருக்கார். இந்த ஆணவ கொலைகளை பண்ணியவரை இது ஒரு ஆணவ கொலை அல்ல, இது ஒரு கௌரவ கொலைன்னு சொல்லிட்டு அதையும் சில கூட்டங்கள் அவரை கொண்டாடி சுத்தி கொண்டிருக்கிறார். அந்த சில கூட்டங்கள் கொலைகளை தூண்டும் குற்றவாளிகள் தான் அந்த குற்றவாளிகள். அவர் கொலை செஞ்சு விட்டுட்டு இது ஆணவ கொலை தான் இல்லை, என் சமுதாயம் என் ஜாதிக்கார பொண்ணை காதலிச்சான், அவன் அக்காவை காதலிச்சான், இவர் மாவீரன் வெட்டி சாதனை பண்ணிட்டாரு அப்படின்னு அவர் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் ஒண்ணு சுத்திட்டு இருக்கு. அந்த கூட்டம் தான் முக்கிய குற்றவாளிகள். கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல வேலையை பிடிச்சி மாசம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற இந்த பையன் உங்களுக்கு கீழ் ஜாதியா? ஆனா வேலை வெட்டிக்கே போகாம வீட்டுல வெட்டியா ஜாதி பெருமையை பேசுற இந்த நாய் உங்களுக்கு மேல் ஜாதியா? இதுல வேற கவின் காதலித்த அந்த பொண்ணு சொல்றாங்க, நான் கவினை காதலிக்கவே இல்லை, அவன் தான் என்னை காதலிக்கிறான்னு சொல்லிட்டு என் பின்னாடியே சுத்திட்டு வந்து தொல்லை கொடுக்குறான் எனக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. ஏமா நான் உனக்கு தெரியாம தான் நான் கேட்குறேன், நீ கவினை காதலிக்காம தான் அவர் கூட புகைப்படம்லாம் பல இடத்துல சுத்திட்டு எடுத்துக்கொண்டு இருந்தியா? நீ பணத்தை எல்லாம் செலவு பண்ணும்போது தெரியலையா உனக்கு அவர் வந்து கீழ் ஜாதி பையன்? இந்த மாதிரி ஒரு பொண்ணால தான் இன்னைக்கு பல பொண்ணுங்களுக்கு கெட்ட பேரு. நான் காதலிக்கவில்லை என்று அவள் சொன்னதும் ஜாதி சிரித்தது, காதல் தோற்றது. காதலன் மீண்டும் இரண்டாவது முறையாக இறந்தான். இன்றைக்கு கவின் மரணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம் தான். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்றார், பிறந்த சமூகத்துக்காக போராடவில்லை எனின் அச்சமூகத்தில் முதல் சாபக்கேடு நீதான் சொல்றாரு. நீ எத்தனை பேரு ஒரு போராட்டமா இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி, எத்தனை பேர் நீங்க இறங்கி களத்துல இறங்கி நிக்கிறீங்க? களத்துக்கு வாங்க. இந்த மாதிரி ஆணவ கொலைகள் நாளைக்கு நம்ம வீட்லயே ஆணவ கொலைகள் நடக்கலாம். கவின் இருக்கும்போது கவின் யார் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனா அவர் இறந்துட்ட பின் இன்றைக்கு கவினை பத்தி எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டுல கூட இப்படி ஒரு ஆணவ கொலை நடக்கலாம். நம்மளும் களத்தில் நின்று போராட வேண்டும். அடிச்சா திருப்பி அடிக்க வேண்டும். அதுக்குன்னு நான் ஒன்றும் சும்மா ரோட்ல போறேன்னு அடிக்க சொல்ல. இப்போ ஒருத்தன் நம்மளை வெட்ட வரனா வா வந்து வெட்டுன்னு நமக்கு கழுத்து காட்டணுமா? அந்த இடத்துல நம்ம உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு நம்மளும் கத்தி எடுத்து அவனை குத்துனாதாங்க நம்ம உயிரை பொழைச்சிக்க முடியும். கையில பேனாவும் இருக்கணும், கத்தியும் இருக்கணும். சூழ்நிலைக்கு எது தேவைப்படுதோ அதை பயன்படுத்திக்க வேண்டாம். இப்படி நான் பேசுறதுனால வந்து வன்முறையை தூண்டுறேன், நான் ஜாதி வெறி தூண்டுறேனே என்னை யாருமே நினைச்சிடாதீங்க. நான் வந்து சும்மானா போயிட்டு உங்களை வந்து ரவுடிசம் பண்ணுங்க, வெட்டுங்க, குத்துங்க அப்படின்லாம் நான் சொல்ல. என்னுடைய தோழர்கள் நான் என்ன சொன்னேன்னா, அடிச்சா திருப்பி அடிங்க, அப்பதான் நம்மளால உயிர் வாழ முடியும். அவனுங்க காலங்காலமா அடிச்சுனே இருப்பானுங்க, நம்ம காலங்காலமா அடி வாங்கினே இருக்கணுமா? ஒரு தடவை நீ எகித்து அடிச்சாதான் அவனுங்களுக்கும் பயம் வரும். அப்பதான் அவன் திருப்பி அடிக்க மாட்டான். கத்தி எடுத்தவன் எல்லாம் கத்தியால சாவானா? ஆம்ஸ்ட்ராங் அண்ணனா எந்த கத்தி எங்க எடுத்தாரு? ஆம்ஸ்ட்ராங் அண்ணா கத்தியால எங்க பார்த்தாலும் வெட்டி வெட்டுன்னு போட்டு வெட்டி போட்டானுங்களே, ஆம்ஸ்ட்ராங் அண்ணா எந்த கத்தி எடுத்தாரு? இந்த மாதிரி ஆணவ கொலை பண்றவங்க எல்லாம் உங்க வீரத்தை ஏன் சிறுபான்மை இடத்துல காமிக்கிறீங்க? திருநெல்வேலி, சிவகங்கை, மதுரை இது போன்ற இடங்களெல்லாம் அந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் சிறுபான்மையா இருக்கிறதுனால தான் உங்க வீரத்தை வந்து அந்த மக்கள்கிட்ட காட்டுறீங்க. இதுவே நீனு கடலூர், சிதம்பரம், வேப்பூர், விழுப்புரம் இந்த மாதிரி இடத்துல வந்து உன் வீரத்தை காட்டு, நான் ஒத்துக்கிறேன் நீ ஒரு வீரனு. வீரம்னா என்னங்க? 10 பேர் சேர்ந்து ஒருத்தவன் அடிக்கிறது பேர் வீரமா? இல்ல நம்ம சுஜித் மாதிரி கவின் மேல மிளகா பொடியை தூவிட்டு அவனை சராமரியா வெட்டுறது பேர் வீரமா? நீ வீரனா இருந்தா, ஏய் ஆம்பளை இருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாடா அடிச்சுப்போம், இதுதானங்க வீரம். என்னுடைய தோழர்களுக்கு நான் சொல்வது ஒன்றுதான், நம்மளை அடிச்சா திருப்பி அடிக்கணும். நம்ம திருப்பி அடிச்சாதான் நம்மளால உயிர் வாழ முடியும் தான் நம்ம திருப்பி அடிச்சே ஆகணும். இந்த உலகத்தை கெடுப்பது கெட்டவர்கள் அல்ல, தவறு என்றும் தெரிந்தும் கைகட்டி வேடிக்கை பார்க்கும் நல்லவர்கள் தான். என்னடா இவன் மார்க்சியம் அம்பேத்கரியம் பெரியாரியம் அப்படின்னு அந்த கொள்கையில பேசுறான், இவன் திருப்பி அடிக்க சொல்றான் அப்படின்னு பாக்குறீங்களா? எங்க வழிகாட்டிகள் எங்களை வந்து அடிச்சா நீ வாங்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு எங்களுக்கு சொல்லவே இல்லை. மார்க்சியத்தையும் அம்பேத்கரத்தையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்ட மாணவன் தான். ஆனால் வீரத்தில் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனின் வம்சம், அண்ணன் மணல்மேடு சங்கரின் தம்பி அவர்கள் வீரத்தை பார்த்து பார்த்து வாழ்ந்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு தெரியும் வீரம்னா என்னவென்று. நீங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும், புரட்சி செய்ய வேண்டும். இன்னும் எத்தனை இளவரசனை இழப்போம் என்று தெரியவில்லை, இன்னும் எத்தனை கவினை இழப்போம் என்று தெரியவில்லை. மற்ற சமூகத்தில் இது போலவான ஆணவ கொலைகள் பெரிதும் நடப்பது கிடையாது. நாட்டில் எவ்வளவோ சமூகங்கள் இருக்கிறது, ஜாதிகள் இருக்கிறது. நாடார் ஜாதி இருக்கிறது, வன்னியர் ஜாதி இருக்கிறது, செட்டியார் ரெட்டியார் ஜாதிகள் இருக்குது, தேவேந்திர ஜாதி இருக்கிறது. ஆனால் இத்தனை ஜாதிகளுக்கு இந்த போன்ற ஆணவ கொலைகள் பெரிதும் நடப்பதில்லை. ஆனால் பறையர் சமூகத்தை மட்டும் குறிவைத்து தாக்குகிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் நீங்கள் திருப்பி அடித்தால்தான் உங்களால் உயிர் பிழைக்க முடியும் என்றால் நீங்கள் திருப்பி அடிப்பதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது, கிடையாது, கிடையாது. ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை இயக்க வேண்டும். ஒரு கொலை பண்ணா உனக்கு இந்த தண்டனைன்னு சொல்லிட்டு எல்லாமே பயப்படணும். இது போல ஒரு தடுப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். இது போல இனிமேல் நம் நாட்டில் ஆணவ கொலைகளை நடக்கக்கூடாது. இன்னொன்னும் கடைசியா சொல்லிக்கிறேன், சுஜித் அவர்கள் வந்து பண்ணது வந்து ரொம்ப சீப்பான ஒரு கொலை. இது ஒன்றும் வீரன் செயல் கிடையாது. இவரை நீங்க கௌரவ கொலைன்னு சொல்லிட்டு இவரை தூக்கி வச்சு சில கூட்டங்கள் கொண்டாடுகிறது. அந்த கூட்டத்துக்கு தான் நான் சொல்றேன்.
வீட்டுக்கு பேச கூப்பிட்டு மிளகா பொடியை மேல தூவிட்டு வெட்டுறது பெரிய வீரமே கிடையாதுங்க. ஆம்பளை இருந்தா ஒத்தைக்கு ஒத்த வா அடிச்சுக்கலாம்னு சொல்றது தான் வீரமே. இவர் ஒன்றும் பெரிய தாகி கிடையாது. நம்ம அடிமையா இருந்த வெள்ளைக்காரர்கள்ட்ட போயிட்டு சண்டை போட்டு வெள்ளைக்காரனை வெட்டிட்டு வரல. இவர் தாகி ஒன்றும் கிடையாது. இவர் ஒரு மாற்று பண்ணிக்கிறார், அவ்வளவுதான். அவர் ஒரு குற்றவாளி. எனவே நான் மார்க்கத்தின் மாணவன், அம்பேத்கரின் பிள்ளை, பெரியாரின் பேரன். ஜெய் பீம்.